பாட்டு இல்லைன்னா இல்ல, கொடி இறக்கலன்னா பாட்டு இல்ல.
அண்ணா, கூட்டணி கட்சி ஒத்துழைப்பு கொடுங்க. கூட்டணி கட்சி காங்கிரஸ்.
கேமரா நிக்கிற மட்டும் நிறுத்துங்கண்ணா.
அண்ணா, காங்கிரஸ்.
போயிடுச்சு, குரல் போயிடுச்சு. இருந்தாலும் இந்த நேரத்தில் இவ்வளவு சிறப்பான மணி கிட்டத்தட்ட 8:50 ஆகுது. நான் நினைச்சேன் சரி பெருசா கூட்டம் இருக்காது, மேட்ச் இன்னைக்கு IPL match நடக்குதுல்ல, இன்னைக்கு சென்னை ஆடுதா, அதனால எல்லாம் மேட்ச் பார்க்க போயிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா அதை விட முக்கியம் நம்முடைய பாராளுமன்ற தேர்தல்ங்கிறத உணர்ந்து எழுச்சியான உற்சாகமான அன்பான வரவேற்பை கொடுத்திருக்கக்கூடிய உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி, இந்த தொகுதிக்கு என்னுடைய கிருஷ்ண தோழர்கள், கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியை சேர்ந்த தம்பிமார்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், வாக்காளர் பெருமக்கள், உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். வரும்பொழுது உங்ககிட்ட நான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட நான் வேண்டுகோள் வைக்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, நீங்க ஏற்கனவே எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணிட்டு தான் கூப்பிட்டுருக்கீங்க. ஏற்கனவே திரு கோபிநாத் அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி மாதிரி தான் தெரியுது. உண்மைதானே? தாய் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நம்ம கண்ணில் தெரிய போனது ரெண்டே ரெண்டு தான். வாக்குப்பெட்டியில முதல் இடம் அவர்களே, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு மதியழகன் அவர்களே, மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் பிரகாஷ் அவர்களே, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய செயலாளருமான அண்ணன் திரு செங்குந்தோன் அவர்களே, மாநில சொத்து சுகவனம் அவர்களே, கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் திரு பாலு இளங்கோவன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அக்கா காஞ்சனா கமல்நாதன் அவர்களே, அண்ணன் நரசிம்மன் அவர்களே, அண்ணன் கோவிந்தசாமி அவர்களே, நிர்வாகிகள் அண்ணன் டாம் வெங்கடேசன், அண்ணன் அரியப்பன், விஜயகுமார், மருத்துவர் மாலதி நாராயணசாமி அவர்களே, இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் சீனிவாசன் அவர்களே, கிருஷ்ணகிரி நகர செயலாளர் அண்ணன் திரு நவாப் அவர்களே, கிளை வார்டு செயலாளர்கள், நிர்வாகிகளே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அக்கா மணிமேகலை நாகராஜ், நகராட்சி தலைவர் ஃபரிதா நவாப் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் திரு PCRM Dinesh Rajan மற்றும் சுமன் அவர்களே, துணை அமைப்பாளர்களே, மாநகர அமைப்பாளர் கலைச்செழியன் உள்ளிட்ட அனைத்து அணிகள், இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, IT wing உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, ஆம் ஆத்மி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தமிழ் புலிகள் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுடைய சகோதரர்களே, சகோதரிகளே, வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, அன்புக்குரிய ஆயிரக்கணக்கில் வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, தங்கைகளே, சகோதரிகளே, பாட்டிகளே, முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேரும் கேட்டு வந்திருந்தார். அவரை கிட்டத்தட்ட 1,57,000 வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சீங்க. அதற்கு முழு காரணம் நீங்க தான். அந்த வெற்றிக்கு முழு காரணம் நீங்க தான். அதற்கு இந்த நேரத்துல உங்க அத்தனை பேருக்கும், கழகத்தினருக்கும், கழக நிர்வாகிகளுக்கும், அணிகளை சேர்ந்தவருக்கும், கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை, பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல நம்முடைய அண்ணன் கழக வேட்பாளர் செங்குட்டுவன் அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஏமாத்திட்டீங்க, ஏமாத்திட்டீங்கன்னு சொல்றதை விட நீங்க ஏமாத்திட்டீங்க, மறுபடியும் ஏமாந்துடாதீங்க. இருந்தாலும் நம்முடைய கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி சாதனைகள் சிலவற்றை இங்க மட்டும் குறிப்பிட விரும்புகின்றேன். ஒசூர் அரசு மருத்துவமனை ரூபாய் 100 கோடி மதிப்பீட்டில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தும் பணிகள் தொடங்க உள்ளது. ரூபாய் 233 கோடியே 34 லட்சம் மதிப்பீட்டில் எண்ணக்கோல் ஊராட்சியில கால்வாய்கள் அமைக்கும் பணி சிறப்பாக வேகமாக நடைபெற்று வருகிறது. சூளகிரி சிப்காட் மாவட்டத்தில் வசிக்கும் வால்மீகி இன மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள். ஒசூர்ல டைடல் பார்க் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஒசூர் கிருஷ்ணகிரி சென்னை வழியாக ராயக்கோட்டை பகுதிகளில் பொங்கல் பண்டிகையின் பொழுது அத்துக்கட்டு மாடு விடும் விழா நடத்த அரசு ஆணை பிறப்பிக்கப்படும். அதே போல இது தொடர்பாக பொதுமக்கள் மீது பதியப்பட்டுள்ள அனைத்து வழக்குகளும் ரத்து செய்யப்படும். இதெல்லாம் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இது மட்டும் இல்லாம நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையை தலைவர் அவர்கள் 3 நாட்கள் முன்பு வெளியிட்டார். அந்த தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்தோம். திரு செல்லகுமார் அவர்கள் ஜெயிக்கும் பொழுது 1,73,000 வாக்கு வித்தியாசம். இந்த முறை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்க? சென்ற முறை வந்து நம்முடைய எதிரணியினர்லாம் ஒன்னா வந்தாங்க, அப்பவே நம்ம ஜெயிக்க வச்சீங்க, செல்லகுமார் அவர்கள் ஜெயிக்க வச்சீங்க 1,73,000. இந்த முறை நம்முடைய எதிரணியினர்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வராங்க. அதனால குறைந்தது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல திரு கோபிநாத் அவர்களை கை சின்னத்துல வாக்களிச்சு நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா தலைவர் உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார், உங்களிடத்துல அவரை ஒப்படைச்சிருக்கிறார். அடுத்த 10 நாட்கள் நீங்க தான் அவரை பார்த்துக்கணும். அவருக்கான பிரச்சாரத்தை நீங்க தான் செய்யணும். அது மட்டும் இல்ல, நம்முடைய தேர்தல் 2023 தேர்தலில் தலைவர் அவர்கள் எப்படி முதலமைச்சர் ஆனார்னு உங்களுக்கு தெரியும். மக்களுடைய அன்பை பெற்று, உங்களுடைய ஆதரவை பெற்று, உங்களுடைய வாக்கு. முன்னாடி 3 பேர் உட்கார்ந்துருந்தாங்க, சேர் இருந்துச்சு, அது பக்கத்துல ஒரு டேபிள் இருந்துச்சு. கீழே போனாதானே அவங்க காலை பிடிக்க முடியும். இதுல என்னங்க தப்பு இருக்கு? அவங்க என்ன மூணாவது மனுஷன் கேட்கறாரு. நான் சவால் விடுறேன். இப்ப நீங்க திருப்பி போய் அந்த அம்மா காலில் மட்டும் விழுந்து பாருங்க. இருக்கப்பட்ட முதலமைச்சரானார். வந்தோடனே என்ன பண்ணாரு? ஒவ்வொரு வாக்குறுதியை கடும் நிதி நெருக்கடி. அப்போ கொரோனா இரண்டாவது பெருந்தொற்று உங்களுக்கு தெரியும்ல, செகண்ட் வேவ். மோடி என்ன பண்ணார்? வந்து பார்த்தாரா? ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? 6 மாசம் நம்ம எல்லாம் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொல்றாரு, ஞாபகம் இருக்கா? 6 மாசம் எல்லாரும் வீட்டுக்குள்ள ஜெயில இருக்கிற மாதிரி அடைஞ்சு கிடந்தோம். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது கூட நமக்கு இடம் கொடுக்கல. என்ன சொன்னாரு? வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா மாசம் மாசம் 1000 ரூபாய் கல்வி உரிமை தொகையை வழங்கப்படுது. திட்டமா இந்தியாவிலேயே போக்குறதுக்காக நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய. நீங்க பட்டி கொடுத்தது உங்க.